Akilam media ஊடக நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அகிலம் மீடியாவின் உலக செய்திகளுடன். விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இலங்கையில் மழை, நிலச்சரிவு, பலியானோர் எண்ணிக்கை 485 உயர்வு. உக்ரேனின் ஒடேசா பகுதியில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல், 6 பேர் படுகாயம். விசா விண்ணப்பதாரர்களின் வலைதள கணக்குகள் கண்காணிக்கப்படும், அமெரிக்கா அறிவிப்பு. ரஷ்யாவின் GRU உளவு நிறுவனத்திற்கு பிரித்தானியா தடை. போதைப்பொருள் கப்பல் மீது அமெரிக்க இராணுவம் தாக்குதல், 4 உயிரிழப்பு. கொங்கோ ருவாண்டா இடையே அமைதி ஒப்பந்தம் கைச்சாத்து. ஷேக் ஹசீனாவின் மகனுக்கு பிடியாணை பிறப்பிப்பு. ஒரே நேரத்தில் முக்கிய இலக்குகளை தாக்கி அழிக்கும் ஈரானின் ஏவுகணைகள். பாரசீக வளைகுடாவில் IRGC கடற்படை பயிற்சி. செங்கடலில் தாக்கப்பட்ட கிரேக்க சரக்கு கப்பல், ஹவுதிகள் தெரிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையில் நிலச்சரிவு, கனமழையில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 485 உயர்ந்துள்ளது. இந்திய சார்பில் தொடர்ந்து நிவாரணப் பொருள்கள் அனுப்பப்பட்டு வருகிறது. இலங்கையில் கடந்த நவம்பர் மாதத்தில் இருந்து தொடர்ச்சியாக கனமழை பெய்து வருகிறது. அதனுடன் சமீபத்தில் வங்கக்கடலில் உருவான டிட்வா புயலும் சேர்ந்து கொண்டது. இதனால் கனமழையுடன் நிலச்சரிவும் வெள்ளப்பெருக்கும் ஏற்பட்டு மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த கனமழை எதிரொலியாக வீடுகள், குடியிருப்புகள் மற்றும் கட்டடங்கள் என பல்வேறு பகுதிகளிலும் வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. புயல் பாதிப்பு மற்றும் மழை, நிலச்சரிவு, வெள்ளப்பெருக்கால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கை வாசிகளுக்கு உதவிடும் வகையில் இந்தியா சார்பில் ஆபரேஷன் சாகர்பந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தொடர்ந்து நிவாரணப் பொருள்கள் அனுப்பப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் இலங்கையில் நிலச்சரிவு மற்றும் கனமழையில் சிக்கி பலியானோர் எண்ணிக்கை 485 அதிகரித்துள்ளது. மேலும் 341 பேரை காணவில்லை, பலர் காயமடைந்துள்ளனர் என இலங்கை பேரிடர் மேலாண் மையம் தெரிவித்துள்ளது. உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் சுமார் 4 ஆண்டுகளாக நீடித்து வருகிறது. இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். போர் நிறுத்தம் தொடர்பாக 28 நிபந்தனைகள் கொண்ட உடன்படிக்கையை ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார். இந்த நிபந்தனைகளில் சிலவற்றை ஏற்க உக்ரைன் மறுத்து வருகிறது. இதனால் போர் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் உக்ரைனின் ஒடேசா பகுதியில் ரஷ்ய ராணுவம் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது.
அந்நகரில் உள்ள எரிசக்தி கட்டமைப்பு குறி வைத்து தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலில் 6 பேர் படுகாயமடைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக உக்ரைனின் எரிசக்தி கட்டமைப்புகளை குறிவைத்து ரஷ்யா தொடர் தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதன் விளைவாக கடந்த அக்டோபர் நவம்பர் மாதங்களில் உக்ரைனின் பல்வேறு பகுதிகளில் நீண்ட நேர மின்தடைகள் ஏற்பட்டன. தொடர்ந்து குளிர்காலம் முழுவதும் மின்தடை தொடர்ந்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக உக்ரைன் எரிசக்தி துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அவர்களை கைது செய்து நாடு கடத்துவதற்காக தனி அமைச்சரவை ஒன்றை குடியேற்றத்துறையுடன் இணைந்து பணியாற்ற உருவாக்கினார். மேலும் H-1B visa கட்டணத்தை இந்திய மதிப்பில் 90 லட்சமாக உயர்த்தி அறிவித்து கிடுக்குப்பிடி மேற்கொண்டார். நேற்று முன்தினம் ஆப்கானிஸ்தான், மியான்மர், ஈரான் உள்ளிட்ட 19 நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்கா விசாவுக்கு விண்ணப்பிப்பதற்கு நிரந்தர தடை விதித்தார். தற்போது அமெரிக்கா விசாவுக்கு விண்ணப்பிப்பவர்களுக்கு புதியதொரு நடைமுறையை அமெரிக்க அரசாங்கம் விடுத்துள்ளது. அதன்படி H-1B மற்றும் H4 visa விண்ணப்பதாரர்கள் தங்களுடைய சமூக வலைதள கணக்கை அனைவரும் பார்க்கும் வகையில் பொதுவில் வைக்கப்பட வேண்டும் எனவும் அவர்களுடைய வலைதள கணக்குகள் கண்காணிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யாவின் GRU உளவுத்துறை நிறுவனத்தை பிரித்தானியா தடை செய்துள்ளது. 2018ஆம் ஆண்டு பிரித்தானியாவில் இடம்பெற்ற நெவர் ஏஜென்ட் அட்டாக் தாக்குதலுக்கு ரஷ்யாவே காரணம் என தீர்மானிக்கப்பட்ட பின் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த தாக்குதல் தொடர்பில் மொஸ்கோவின் தூதுவரை நேற்று அழைத்து கண்டனம் வெளியிட்டுள்ளது. பிரித்தானியாவுக்கு தப்பிச் சென்ற முன்னாள் சோவியத் முகவரான செர்ஜி ஜக்ரிபாலை குறிவைத்து சாலிஸ்பரி நகரில் நடந்த தாக்குதல் தொடர்பாக GRU மீது முழுமையாக தடை விதிக்கப்படுவதாக அரசாங்கம் கூறியது. இங்கிலாந்து தடைகள் அறிவிப்பில் GRUக்காக பணியாற்றியதற்காக கூறப்படும் 8 சைபர் இராணுவ புலனாய்வு அதிகாரிகள் பெயரிடப்பட்டுள்ளனர். அரசு அமைப்பின் அதிகாரிகளை குறிவைத்து முன்னெடுக்கப்பட்ட இந்த தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தனர். இந்த வழக்கிற்கு தலைமை தாங்கிய நீதிபதி இந்த தாக்குதல்கள் ரஷ்ய ஜனாதிபதி புடினின் உயர்மட்ட அனுமதியுடன் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் குறித்த தாக்குதல் தொடர்பான குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்துள்ளது.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.
கிழக்கு பசிபிக் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வந்த கப்பல் மீது அமெரிக்க இராணுவம் நடத்திய தாக்குதலில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். வெனிசுலாவில் இருந்து பசிபிக் மற்றும் கரீபியன் கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தும் சம்பவத்திற்கு எதிராக ஆபரேஷன் சதன் ஸ்பேர் என்ற பெயரில் அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரச நிர்வாகம் கடும் நடவடிக்கையை எடுத்து வருகிறது. இந்த நிலையில் கிழக்கு பசிபிக் கடல் வழியாக கப்பலில் போதைப் பொருள் கடத்தி வருவதாக அமெரிக்க இராணுவத்திற்கு உளவுத்துறை மூலம் ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து கடல் பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்ட இராணுவத்தினர் போதைப்பொருள் கடத்தி வந்த கப்பலை கண்டறிந்து நடாத்திய தாக்குதலில் கடத்தலில் ஈடுபட்ட 4 பேர் உயிரிழந்துள்ளனர். ஆபரேஷன் சதர்ன் ஸ்பேர் திட்டத்தின் கீழ் இந்த ஆண்டில் மட்டும் பசிபிக் மற்றும் கரீபியன் கடல் பகுதிகளில் போதைப்பொருள் கடத்தல் கப்பல்கள் மீது அமெரிக்க ராணுவம் 20 முறை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல்களில் 20க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். வாஷிங்டனில் அமெரிக்காவின் உதவியுடன் கொங்கோ மற்றும் ருவாண்டா இடையே அமைதி ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகியுள்ளது. ஒப்பந்தத்தை அடுத்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் கொங்கோ மற்றும் ருவாண்டா அரசுகளை பாராட்டினார். இது தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கூறியதாவது: இது அமெரிக்காவிற்கு ஒரு சிறந்த நாள், உலகிற்கு ஒரு சிறந்த நாள். இன்று நாம் வெற்றி பெறுகிறோம். உலகம் முழுவதும் நாங்கள் அமைதியை நிலைநாட்டுகிறோம். இதுவரை யாரும் கண்டிராத அளவில் போர்களை நாங்கள் தீர்த்து வருகிறோம். இதுவரை 8 போர்களை தீர்த்து விட்டேன். மேலும் இன்னொரு போரை தீர்க்க முயற்சி நடக்கிறது. அது ரஷ்யா உக்ரைன் போர். அந்த போர் முடிவுக்கு வந்தால் நாங்கள் இறுதியில் அங்கு செல்வோம். போரில் ஏராளமான வீரர்கள் கொல்லப்பட்டனர். அதை நிறுத்த வேண்டும். அதனை நிறுத்த நாங்கள் மிகவும் கடினமாக உழைத்து வருகின்றோம் என்று அவர் கூறினார். மனித குலத்துக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டதற்காக ஷேக் ஹசீனாவின் மகன் சஜிப் வாஜித் ஜோய்க்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக கடந்த ஆண்டு ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களில் ஷேக் ஹசீனா பிரதமராக பதவி வகித்த போது அரசுக்கு எதிராக மாணவர் போராட்டம் வெடித்தது. போராட்டங்களில் ஏற்பட்ட வன்முறையில் 1000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். மாணவர் போராட்டங்களில் ஈடுபட்டவர்களை சுட்டுக் கொல்ல ஷேக் ஹசீனா உத்தரவிட்டதாக குரல் பதிவொன்று வெளியானது. இது தொடர்பான வழக்கில் ஷேக் ஹசீனாவுக்கு கடந்த மாதம் 17ஆம் தேதி மரண தண்டனை விதிக்கப்பட்டது. இந்நிலையில் ஷேக் ஹசீனாவின் மகன் சஜிப் வாஜெத் ஜோய்க்கு மனித குலத்துக்கு எதிரான குற்றத்தில் ஈடுபட்டதற்காக பங்களாதேஷின் சிறப்பு நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்து நேற்று உத்தரவிட்டுள்ளது. தற்போது சஜிப் வாஜெத் ஜோய் அமெரிக்காவில் வசித்து வருவது குறிப்பிடத்தக்கது. பாரசீக வளைகுடாவில் நடந்த ஒரு பயிற்சியின் போது இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை கடற்படை பல்வேறு பாலிஸ்டிக் மற்றும் கப்பல் ஏவுகணைகளை சோதித்து பார்த்துள்ளது. இந்த பயிற்சியின் இரண்டாம் கட்டத்தில் நாட்டின் ஆழமான புள்ளிகளிலிருந்து காதர் 110, காதர் 380, காதர் மற்றும் 303 பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஓமன் கடலில் உள்ள அனைத்து முன்னரே தீர்மானிக்கப்பட்ட இலக்குகளையும் ஒரே நேரத்தில் தாக்கி மிக துல்லியமாக அழித்தன. ஏவுகணை ஏவுதலுடன் ட்ரோன் அமைப்புகளும் எதிரி தளங்களை தாக்கி வெற்றிகரமாக அழித்தன. நேற்று தொடங்கப்பட்ட இந்த பயிற்சியில் கப்பல்களில் நிலைநிறுத்தப்பட்ட வான் பாதுகாப்பு அமைப்புகள் ஈரானிய கப்பல்கள் மற்றும் கடலோர வசதிகளை தாக்கும் நோக்கில் வான் இலக்குகளுடன் ஈடுபடுவதை பயிற்சி செய்தன. பாரசீக வளைகுடா, ஹார்முஸ் ஜலசந்தி, நாசி தீவுகள், அபுமூசா, கிரேட்டர் துன்ப், லெஸ்ஸர் துன்ப் மற்றும் சிரி ஆகிய நீர்நிலைகளில் நடத்தப்படும் இந்த பயிற்சியின் மிக முக்கியமான குறிக்கோள்களில் போர் அமைப்புகளின் ஸ்திரத்தன்மை மற்றும் உருவாக்கப்படுத்தப்பட்ட போர் சூழ்நிலையில் எதிரி மின்னணு போரை எதிர்கொள்வது ஆகியவை அடங்கும். ஏமனின் ஹவுதிகளால் தாக்கப்பட்ட பின்னர் ஜூலை மாதம் செங்கடலில் மூழ்கிய கிரேக்கத்தால் இயக்கப்படும் எடர்னிட்டிசி சரக்கு கப்பலின் பணியாளர்கள் விடுவிக்கப்பட்டதாக கப்பலின் இயக்குநரான அதிகாரி மற்றும் கடல்சார் பாதுகாப்பு வட்டாரம் புதன்கிழமை ராய்டர்ஸிடம் தெரிவித்தது. ஈரானுடன் இணைந்த போராளிகள் கடல் ட்ரோன்கள் மற்றும் ராக்கெட் மூலம் இயக்கப்படும் கையெறி குண்டுகள் மூலம் பலமுறை தாக்குதல் நடத்தியதை தொடர்ந்து லைபீரியா கொடியுடன் கூடிய எடர்னிசிட்டி ஜி கப்பலின் குழுவினர் கப்பல் மூழ்குவதற்கு முன்பு அதை கைவிட்டுள்ளனர். மீட்பு பணியாளர்கள் செங்கடலில் இருந்து பணியாளர்களை உயிருடன் மீட்டனர். பின்னர் ஹவுதிகள் ஒரு பாதுகாப்பு காவலர் உட்பட கடற்படையினரின் ஒரு குழுவை வைத்திருப்பதாக கூறப்பட நிலையில் தற்போது அவர்களை விடுவித்துள்ளது. இத்துடன் அகில மீடியாவின் உலக செய்திகள் நிறைவடைகின்றன. இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்ள தொடர்ந்தும் அகிலத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம், கிளிநொச்சி மாவட்டங்களில் இயற்கை அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்களை நேரடியாக அனுப்பி உதவி செய்திட உடனடியாக விஜயம் செய்யுங்கள். hi2world.com.